இது வரைக்கும் KOLLYWOOD TALKIES சேனலை Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணி வச்சுக்கோங்க.
பட வாய்ப்புகள் கிடைக்கின்றன என்பதும் உச்சக்கட்ட விரக்திக்கு போய் இப்படி தற்கொலை செய்து கொண்டிருப்பதாக போலீசாரின் முதல் கட்ட விசாரணையில்
கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துட்டே இருக்கும். தமிழ் சினிமாவின் தவிர்க்க முடியாத ஸ்டார்னா அது கண்டிப்பா அல்டிமேட் ஸ்டார் அஜித் குமார் தான். சமீபத்தில் சிவா இயக்கத்தில் இவர் நடிப்பில் வெளியான விஸ்வாசம் திரைப்படம் மாபெரும் வெற்றியடைந்து பல்வேறு சாதனைகளையும் செஞ்சுட்டு வருது. நடிகர் அஜித் என்னதான் அல்டிமேட் ஸ்டாரா இருந்தாலும் தன்னுடைய பிள்ளைகளுக்கு அல்டிமேட் அப்பாவா இருக்காரு. பொதுவா வெளியே வரும்போது அவ்வளவா அலட்டி கொள்ளாத அஜித் என்னதான் ஷூட்டிங்ல பிஸியா இருந்தாலும் தன்னுடைய மகன் ஆத்விக் மற்றும் மகள் அனுஷ்காவுக்கு நேரம் ஒதுக்குவதுல ரொம்பவே அக்கறையா இருக்காரு. அதே போல நடிகை ஷாலினி திருமணத்திற்கு பிறகு மற்ற நடிகைகளை போல இல்லாம நடிப்பிற்கு முழுக்கு போட்டுட்டு தன்னுடைய பிள்ளைகளை கவனிச்சுட்டு வராங்க. சமீபத்தில் நடிகை ஷாலினி தனது மகன் ஆத்விக்குடன் வெளியே சென்ற சில புகைப்படங்கள் வெளியாச்சு. அந்த புகைப்படத்தில் ஷாலினி வைத்திருக்கும் செல்போன் ஒரு சாதாரண பட்டன் போனாக தான் இருக்கு. அஜித் தான் பட்டன் போனை யூஸ் பண்றாருன்னு நினைச்சா அவருடைய மனைவி ஷாலினியும் அப்படிதான் இருக்காங்க. இவர்களுடைய எளிமையே ரசிகர்களுக்கு உச்சக்கட்ட மகிழ்ச்சியா இருக்கிறது மட்டும் இல்லாம சாதாரண சிறு குழந்தைகள் கூட அஜித் ரசிகராகவும் மாறிட்டு இருக்காங்க.